DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக உடல் நலத்தை பற்றி நம்ம பேசும்பொழுது இவ்வளோலேருந்து இவ்வளோக்குள்ள அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் இதுதான் அப்படின்னு சொல்லி துல்லியமாக எதுவுமே கிடையாது. பிளட் சுகரை எடுத்துக்கிட்டாலும் 80லேருந்து 120 மில்லிகிராம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து நார்மலாக இருக்கணுன்ட்டு. கரெக்டாக 80 தான் இருக்கணும், இல்லை 110 தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல. ஸோ இவ்வளோலேருந்து இவ்வளோக்குள்ளே, ஸோ இது குறைந்தாலும் ஜாஸ்தியானாலும் இது ஒரு ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் நாம் உட்கொள்ளுகிற உணவும் கூட இவ்வளோலேருந்து இவ்வளோ கலோரி, இது ஒரு ஒரு ஆளுக்கும் மாறுபடும். ஏன்னு கேட்டால் ஒரு ஆளோட பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி, அவருடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய உணவு அங்கே இருக்கணும். மாறாக அவரோட வயசு ஒரு மாதிரி, இப்போ குறிப்பாக நீங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்டிங்கனாக்கா என் குழந்தை வந்துட்டு 5 இட்லி தாங்க சாப்பிடுவோம் அப்படிம்பாங்க. அந்த குழந்தை உள்ளுக்குள்ளே போயிட்டு டே எல்லாம் கண்ணு போட்டுருவாங்கடான்னு உள்ளே போயிட்டு சாப்பிடுன்னு சொல்லி இன்னொரு 5 இட்லி வைப்பாங்க. இது அன்புன்னு சொல்கிறதா? ஆனால் அதீதமான அன்பு வந்து தப்புன்னு இங்கே தாங்க நம்ம சொல்ல வரோம். என்ன கேட்டால் அந்த குழந்தை வயசுக்கு 4 இட்லினா போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு அந்த லிவரை வந்து ஹைப்பர்ட்ராஃபியாக ஆக்குறீங்க, நான் உள்ளுக்குள்ள இருக்கிற லிவரை வந்து அதிகமாக வேலை செய்ய வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுவும் தப்பு. இது உணவு பழக்க வழக்கத்தில். அதே மாதிரி ஒரு கையை கழுவுறது கொள்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கை கழுவிட்டு போகணும், கை கழுவிட்டு சாப்பிடணும், சாப்பிட்டு கையை கழுவணும். எத்தனை பேர் சாப்பிட்டு வந்துட்டு வாயை கொப்பளிக்கிறாங்கன்னா அதுவும் இல்லை. ஸோ அது மாதிரி இது மாதிரி சொல்லித்தர்றதெல்லாம் நம்ம கல்ச்சுரல் பழக்க வழக்கங்கள் ஹைஜீனை பேஸ் பண்ணி ரைட், அதுவும் வரவேற்க வேண்டியது. ஆனால் இதுவே வந்துட்டு சொல்லி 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 என்ன ஆகுதுனாக்கா கையை கழுவிட்டு உட்காரும், புஸ்தகத்தை எடுக்கும்போது திருப்பியும் கையை கழுவும், திருப்பியும் ஒரு பென்சில் எடுத்தால் திருப்பியும் கையை கழுவும், திருப்பியும் டவலை வச்சுட்டு திருப்பியும் கையை கழுவும். இப்படி பண்ணிகிட்டே இருந்தோன்னா அது வந்து ஓசிடின்ற ஒரு கண்டிஷனில் போட்டுருவோம். என்னன்னு கேட்டால் அப்சசிவ் கம்பல்சரி டிஸார்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா சுத்தமாக தான் இருக்கணும். இது அதீத சுத்தம் தேவையில்லாத விஷயம். இது எப்படின்னாக்கா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, நான் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். அப்போ வந்துட்டு எங்கள் பக்கத்து ரூமில் ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க டீச்சர் இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹாஸ்டலில் கொடுக்குற அந்த ஃபுட்டையே என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் வந்து தோலோட பழத்தை கொடுத்தா மாத்திரம்தான் அவங்க வாங்குவாங்க. அவன் தோல் உரிச்சிட்டு பாதி இருந்தாங்கன்ட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேர் இப்படி எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஒரு பேப்பரில் இப்படி சுருட்டி எடுத்துன்னு போயிட்டு உள்ளே யாருக்கும் தெரியாம உள்ளே போட்டுருவாங்க. ஏன் மேடம் அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை இல்லை அது யார் யாரெல்லாம் தொட்டாங்களோ என்னமோ அப்படி. ஸோ this is called ஓசிடின்னு சொல்கிறது. ஸோ அந்த பழத்தை அவங்களே உரிச்சு சாப்பிட்டுருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஃபீலிங் அது இருந்துகிட்டே இருக்குது. சின்ன பத்துலேருந்து இப்போ பண்ணுறது அப்படி பண்ணுறது இப்படி தான் பண்ணுறது. ஸோ அளவுக்கு அதீதமாக போனால் கிளென்லினஸ் கூட தப்பு. சரி, இப்போ நான் ரிலிஜனுக்கு வரேன். சாமி கும்பிடணும் தான், இல்லைன்னு சொல்லலை. காலையில் இருந்தால் நான் மகாத்மா காந்தியே சொல்லியிருக்கார், Open your day with prayer and close the day with prayer. அதுதான் வந்து அப்போது நடுவிலெல்லாம் உன்னோட வாழ்க்கை வாழ்நாளுக்கு வேண்டிய விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்கிட்ட ஒரு குழந்தை வந்தது. அந்த குழந்தை ஒரு முஸ்லீம் குழந்தை, நல்ல பக்திமானாக இருக்கும், நல்ல 5 வேளையும் தொழுதுட்டு தான் இருக்கா. நல்லா ஃபஸ்ட் இயர் இப்போ தான் போயிருக்கா. அவள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ வந்துட்டு ப்ரேயர் பண்ணுற ஒரு செகண்டு தவிர மிச்ச நேரம்லாம் அழுதுகிட்டே இருக்கா டாக்டர். இதுதான் ஒரு கம்ப்ளைண்ட். என்னன்னா ஏமான்னா, சரி நான் இப்போ அவளை வச்சு நான் கேஸ் டேக்கிங் எடுக்கும்பொழுதும் அவள் கேஸை சொல்லும் பொழுதே வந்துட்டு தேம்பி தேம்பி அழுகுறா. என்ன காரணம் தெரியல. ஏன்னா அழ வருது, என்னன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு அழ வருது, இவ்வளோதான் விஷயம். கடைசியாக பார்த்தோன்னா இதுக்கு தான் வந்து என்ன பண்ணும், too much of religious input நம்ம கொடுக்கறது வந்து அதுவும் தப்பு. குழந்தைங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு அளவாக இருந்ததுன்னா கடைசியாக அந்த குழந்தைக்கு ரத்த சோகையின் காரணமாக இது வந்ததுன்னு சொல்லி நான் பேஸ் பண்ணி மருந்து கொடுத்து அதை நான் சரி பண்ணினேன். இப்போ சொல்ல வர்றது உணவாக இருக்கட்டும், பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், பக்தியாக இருக்கட்டும், எல்லாமே அளவாக இருந்தால் நம்ம எல்லாமே நலமாகத்தான் இருக்கும். நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன் அடுத்த எபிசோடில்.